Hello friends, welcome back to healthy lifestyle. இன்னைக்கு வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அல்சர் குணமாகறதுக்கு சாப்பிடக்கூடிய பழங்களை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்மளோட உணவு குழாய் பாதையில் உண்டாகக்கூடிய புண்களை தான் நாம் அல்சர்னு சொல்கிறோம். இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சில பழங்கள் உதவி பண்ணுதுன்னு சொல்லலாம். அந்த பழங்கள் என்னன்றதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஹைப்பர் அசிடிட்டி, அல்சர், அதுக்கப்புறம் ரத்தம் தொடர்பான கோளாறுகளை குணப்படுத்த உதவுது. நெல்லிக்காயை கட்டாயமாக நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. அடுத்ததாக சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. சீத்தாப்பழம் கிடைச்சாலும் கட்டாயமாக வாங்கி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக மாதுளை ஜூஸ். மாதுளைப்பழம் கிடைக்கும் போது நீங்கள் அப்படியே ராவாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை இதை ஜூஸாக போட்டு குடிக்கும்போது சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணிட்டு நீங்கள் ஜூஸாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது உடலில் இருக்கக்கூடிய குடல் எரிச்சலை குணப்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டு இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததாக முலாம்பழம். முக்கியமாக வெயில் காலங்களில் நிறைய இடத்துல பார்க்க முடியும். இந்த முலாம்பழத்தில் நீர்ச்சத்து, குளிர்விக்கக்கூடிய தன்மை, குடல் பிரச்சனைகளை சரி செய்யறதோட அல்சரை குணப்படுத்துறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதனால இந்த முலாம்பழத்தை நீங்கள் கட்டாயமாக ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வரலாம். அடுத்ததாக பலாப்பழம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பழங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈஸி சுலபமாக கிடைக்கக்கூடியது தான். அதனால் இந்த பலாப்பழத்தில் அல்சரேட்டிவ், அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைய காணப்படுது. இவை அல்சரை குணப்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அடுத்தது ஆப்பிள். ஆப்பிளில் ஹெச்பைலரோட வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் காணப்படுது. ஆகவே அல்சர் இருக்கும்போது ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அல்சர் விரைவில் குணமாகும். கடைசியாக ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரியை காலையில் எழுந்ததும் சாப்பிட்றதுன்றது வயிற்று புண்ணை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் அல்சர்லேருந்து நீங்கள் சீக்கிரத்தில் குணமாக முடியும். இந்த பழங்களை நீங்கள் தினசரியோ இல்லை கிடைக்கும் போது கட்டாயமாக வாங்கி சாப்பிட்டுடுவாங்க. இது உங்களோட அல்சர் பிரச்சனையை குணப்படுத்துறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் நாம பார்த்த இந்த பழங்கள் உங்களோட அல்சர் பிரச்சனையை குணப்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது மூலமாக நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.